உங்களுக்கு தெரியல.
எனக்கும் தெரியல.
அப்ப அந்த கல்வெடு காரைநகர் நீலங்காடு. இந்த வீட்டடிக்கு வந்துட்டோம். வெள்ளத்தை பாருங்க, வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்கு.
வேலை குட்டிகள். நாங்களும் இந்த தண்ணி கிடந்து ஆறோம்.
அடாடா.
அதான் நாங்கள் இருக்கிற வழியே மற்றபடி
இப்ப நாங்களும் உதவி செய்தா இவியாலும் இருக்கு. சொல்லுங்க.
அந்த பிள்ளை தான் பாவம் குழந்தையோட இருக்கு. இந்த பிள்ளை பாவம் விட்டுட்டு போய் தாய் பிள்ளை இருக்குது. மனுஷங்காரனும் பிடிக்காது அந்த தனியாக இருக்கிற.
இதில் பார்த்தா எல்லா வீடுமே ஒரு வெள்ளக்காடா குடிசை வீடுகளாக தான் இருக்கு. அவையெல்லாம் கேட்கலாம். தங்களே ஒரு அன்பு தமிழஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, இது SK tamil world. நீங்க இதுக்கு முதல் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு உதவி செய்கிற மாதிரி, ஒரு உதவி செய்கிற ஒரு வீடியோ வீட்டை கஷ்டப்பட்டாக்களை காட்டியிருப்போம். அதே இடத்துல இன்னும் சில பல வீடுகள், சில வீடுகள் நிறைய வீடுகள் இருக்கு. அவையாலும் தங்களுக்கு உதவி தேவை. தங்களையும் ஒரு காட்ட சொல்லி உதவி பெற்றுத்தர சொல்லி கேட்டிருக்கணும். அந்த வகையில் இன்னொரு வீட்டை எப்படி இருக்கு, அவ உண்மையாகவே கஷ்டப்பட்டார்கள் ஆனா என்ன நிலவரம் என்றதை பார்க்க போறோம். வாங்க வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா வெள்ளம் இன்னுமே வத்தையில, இன்னுமே வத்தையிலன்னு சொல்லி சில இடங்கள்ல ஓடிட்டு தான் நான் இந்த இது ஓடி முடியல. இந்த வீடு என்ன நிலவரத்துல இருக்குன்னு தெரியல. வாங்க. அப்படி இங்கே அந்த வீட்டை வீடியோ எடுத்துட்டு வந்த அப்புறம் இங்கே பார்த்தா எல்லா வீடுமே ஒரு வெள்ளக்காடா குடிசை வீடுகளாக தான் இருக்கு. அவையெல்லாம் கேட்கலாம். தங்களே ஒரு அந்த ஒரு வீடியோ எடுத்து போட சொல்லி அந்த வீட்டை பற்றி கேட்டெடுத்து அவ சரியான கஷ்டப்பட்டாங்கன்னு தான் சொல்லிட்டீங்கன்னா இதே நாங்கள் சும்மா பார்த்தோண்டு போவோம். என்ன நிலவரம், வெள்ள நிலவரத்தை பார்ப்போம். என்ன உண்மையாகவே உதவி தேவைப்படுற ஆட்கள் தானா என்பதை நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு எடுக்கலாமாக்கா? உங்களுக்கு முதல்ல உதவிகள் கிடைச்சிருக்காக்கா? ஒரு தடவை ஒரு உதவியும் இல்லையா? ஏன்னா இது நிறைய பேர் பார்த்துட்டு உலகம் முழுக்க பார்த்துருமாக்கா. உதவி செய்யாத கூட கவலைப்படுகிறோம். அதே ஒரு மண் வீடு பார்த்தா தெரியும். அக்கா, உங்களோட அவர் என்ன செய்யறாரு? நாங்கள் போயிட்டாரா? வேலைக்கு போயிட்டாரா? ஒருவருமே இந்த மழையா வேலை போக முடியல. என்ன இது எந்த இடம் அக்கா? இந்த இடத்துல பேர் என்ன? காரைநகர் நீலங்காடு. சரிங்க, உள்ள வீடியோ எடுக்கலாமா? பாருங்க, இங்க எடுத்தணும்.
என்ன மாதிரி ஓகே.
உங்களோட வீடு எல்லாருக்கும் வாங்க வாங்க.
ராஜ வளவு தெரியாது. அப்ப அந்த வளவு அதை வைக்க மாட்டேன்னு தெரியல, பொது வளவுன்னு சொல்லினோம். இது இப்ப நீங்க யாரும் அர்ஜென்டா தெரியாம நீங்களா வந்து பிடிச்சி குடியேறி இருக்கிறீங்க.
பொதுக்காணி என்ன இருந்தது வந்து
நீங்களா குடியேறி இருக்கிறீங்க. ஒருத்தரும் கேட்கல கொள்ளையில. ஜிஎஸ் விட்டாரா? ஜிஎஸ் தான் உங்களை இங்க இருக்க சொன்னாரு. இப்ப இதுல வீடு கட்டுறேன்னு சொன்னா கட்டலாம். ஜிஎஸ் அனுமதி வந்தா கட்டலாமா? சரியா? இப்படியேதான் இருக்கு. இந்த வீட்டடிக்கு வந்துட்டோம். வெள்ளத்தை பாருங்க, வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்கு. அக்கா வணக்கம். இதுதான் உங்களோட வீடா? அக்கா இது உங்களோட சொந்தக்காரங்க?
இல்ல இல்ல,
ஒருத்தருக்கும் இல்ல உறுதி அந்த சொந்த
பெர்மிட் கொடுத்துருக்கு.
அவன் இந்த கல்வீடு கட்டி இருக்கேக்கா பொமிட் கொடுத்துருக்கு.
இருக்கு.
உங்களுக்கு பொமிட் தருவாங்களா?
சொல்லியிருக்காங்க.
எப்ப தருவாங்கன்னு தெரியாதுன்னு. நீங்க யாரோட இருக்கிறீங்க இங்க?
நானும் இங்க பிள்ளை
அவர் எங்க?
இப்ப அம்மாவை தான் இருக்கிறோம் நாங்க. இப்ப போன வியாழன் வெள்ளம் வந்தது, அதோட இங்க இல்ல.
அப்ப நீங்க போயிட்டீங்க அங்க.
ஆ.
சரி, ஓகே. வெள்ளம் சரி, என்ன உள்ளுக்குள்ளாட்டிட்டு பாருங்க. இதுக்கு இருக்க முடியாது, மேல இருக்க முடியாது, அந்த அளவுக்கு வெள்ளம் உள்ளு போயிட்டுது. ஃபேன் எல்லாம் இருக்கு என்ன?
ஆ,
இது ஓரளவு கல் வீடு தான். இதுக்கு எப்படி இந்த வீடு கட்டி இருக்கலாம்? அந்த இப்படி கல் வீடு கட்டி இருக்கிறீங்களா? இது இப்படி கட்டி இருக்கிறீங்களா? இது பிரச்சனை இல்லையா? இது உங்களுக்கு யாராவது உதவி செய்தாவையா இந்த வீடு?
இல்ல இல்ல இல்ல, நாங்க தான் இது வச்சு கரண் வந்து தான் நான் கட்டினாங்க.
அப்ப எது?
உதவி ஒருத்தர் வீட்டுக்கார ஒருத்தர் மாதிரி.
கடன் உதவி இல்லையா? இல்ல ஏன்னு சொன்னாக்கா இது நிறைய பேர் இந்த வீடியோ பாப்பினோம். இதுக்கு முதல் உங்களுக்கு யார் உதவி செய்திருந்தா அவையால் பிறகு கவலைப்படக்கூடாது.
இல்ல இல்ல, சத்தியமா ஒருத்தர் சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் இப்ப கதைக்கிறதே.
அதான் பிரச்சனை. ஓகே, நல்ல விஷயம் அக்கா. இந்த வேலியல் எல்லாம் நீங்க போட்டதா?
இது அந்த
அப்ப என்னண்டாக்கா அப்ப உங்களுக்கு இது ஒரு காணியா தரையிலேன்னு சொன்னா, உறுதி இல்லைன்னு சொன்னா என்ன இந்த எல்லைகள் பார்த்து வேலியல் போட்டிருக்கு?
இல்ல, இது முதல் இருந்தது ஏற்கனவே போட்டிருந்தாங்க.
முதல் இங்க யார் இருந்திருக்கிறா?
முதல் இருந்தது அதை இருந்து போட்டிருந்தது. இது அப்படி சொன்னாங்க.
அப்ப முதல் இருந்தார்கள் இப்ப எங்க போயிட்டுனா?
அதை வேற சொந்த காணி வந்து போனோம்.
அப்ப அவையல் போன பிறகு இதுதானவங்களும் கொண்டு வந்து நிறுத்தினது. இப்ப உங்களுக்கு நீ வேற எங்காலும் காணி வந்தா உங்களை இங்க இருந்து எழுப்பினோம் அப்படியா?
எடுக்கிறோம் இல்லை, இப்ப நாங்க பிடிக்காட்டி போகலாம் அவையாள்.
இது பிரிக்காடி போகலாம், இல்லாட்டி இங்கேயே வீடு கட்டி இருக்கலாம். உங்களை உறுதி எடுக்கலாமா? என்ன வேலை செய்கிறார் அவர்?
அவன் மேச
உங்களை பிள்ளைகள்?
இந்த 2.5 வயசு பிள்ளை.
2 வயசு பிள்ளை இருக்கிறார். ஓகே. வேற இன்னைக்கு சாப்பாடுகளுக்கு என்ன மாதிரி அக்கா?
அம்மா தான் தங்கிருக்காங்க.
அங்க அவங்களுடைய அம்மாவோட.
ஆ.
நீங்க எந்த இடம்? சொந்த இடம் இங்கே தானா? கார்னர் தானா?
ஆ.
அவரும் கார்னர் தானா? சரி.
இப்போ எவ்வளவு நாளா இந்த வெள்ளம் வந்து இங்க?
போன வியாழக்கிழமை வந்தது.
போன வியாழன் இந்த அளவுக்கு வெள்ளம் வந்துட்டு.
வந்து 3 நாள் நின்று வத்தினது. என் வீடெல்லாம் கழுவி போட்டு போட்டு திரும்ப திரும்ப காத்தோட வந்தது.
காத்தோட வந்துட்டு. எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க நீங்க?
நாங்க இங்க 2 வருஷம்.
2 வருஷமா இருக்கிறீங்க. 2 வருஷமா உங்களுக்கு எந்த வித உதவியும் கிடைக்கல. என்ன வேலை இது? கடல் வேலையும் செய்யறீங்களா? இல்ல கடற்தொழில போறதா?
ஓ, அது சும்மா இருந்தா போவேன்.
ஓகே, வலையல் இருக்குது. வேற கோழிகள் அதுகள் இதுல இருந்து வளர்க்கறது இங்க வளர்க்கலாம் தானே? இல்லையா?
வளர்க்குறாங்க நான் செய்யல.
செய்யலையா? உங்களுக்கு என்ன உதவி?
பாம்பு பிரச்சனை இல்லையா?
ஐயோ, வெறும் மழைக்கு வெறும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
உங்களுக்கு என்ன உதவி தேவை என்று நீங்க நினைக்கிறீங்க? இல்ல சாப்பிட உதவி தேவையா? இல்ல தங்க பெரிய அளவுக்கு உதவிகள் செய்ய ஆட்கள் வருவினா? இப்ப நிறைய பேர் இருக்கிறீங்க இங்க, இங்கேயே நிறைய குடும்பம் இருக்கிறீங்க. உங்களுக்கு சாதாரணமா தொழில் முயற்சி ஏதாவது என்ன மாதிரி தையல்கள் உங்களால ஏதாவது தொழில்கள் செய்ய முடியும்? நீங்க ஏதாவது பழகி இருக்கிறீங்களா? இல்லையா? இப்ப கோழிகள் ஆடுகள் மாடுகள்னு சொன்னா வளர்க்கலாம். தண்ணி டேங்க் நல்ல தண்ணியா?
அதான் தண்ணி இல்லை, டேங்கோட தான் இருக்கு.
இல்ல அது நல்ல தண்ணியா?
ஓ, எடுக்கிறோம்.
நல்ல தண்ணி என்ன திறந்து அடிக்கிறதா? நீங்க வேண்டி வச்சதா இல்ல பொதுவா நீங்க வேண்டி வச்சதா?
இல்லை, நாங்க
குளிக்க கிணறுகள் என்ன மாதிரியா இங்க?
அங்கால பொது கிணறு இருக்கு.
அந்த அதுல ஒரு கிணறு இருந்துச்சு.
ஓ,
அந்த முதல் வீடியோல நாங்க முதல் வீடியோல பார்த்தா அதுல ஒரு பொது கிணறு ஒன்று இருந்தோம்னு சொல்லி அந்த அப்ப இங்க எல்லாருக்குமே அதுதான் கிணறா? முழு வீட்டுக்கும் அதுதான் கிணறு.
சில பேர் இங்க இருக்கிறோம், கிணறு இல்லாதவங்க யோசிச்சு.
ஓகே ஓகே. இது என்ன இடம்? காரைநகர் நீலங்காடு.
நீலங்காடு.
காரைநகர் நீலங்காடுன்னு எடுத்து சாதாரணமா உங்களை மாதிரி எத்தனை குடும்பங்கள் இருக்காங்க அங்க?
இங்க 10 பேர், 10 குடும்பம் இருக்கு.
10 குடும்பம். 10 குடும்பமும் ஒரே டைம்ல வந்து இங்க இருந்த நீங்களா?
இல்லை இல்லை, இந்த வீடுகளெல்லாம் முதல் வந்தது. நாங்க இப்போ வந்து 2 வருஷம், அவங்க வந்து 3 வருஷம்.
முதல் வந்த ஆட்கள் எல்லாம் அப்ப இந்த வீட்டுக்காரர்கள் எல்லாம் இந்த வீட்டாக்கள் இருக்கிறோமா?
இல்லை இல்லை,
வீட்டை கட்டிட்டு போயிட்டு இப்ப எங்க இருக்கிறோம் அந்த வீட்டுக்காரர்?
அவ வவுனியால வந்து.
அப்ப இங்க ஆட்கள் இல்லை. அந்த வீட்டை உங்களை இருக்க விட மாட்டேனமா?
இல்லை, அது அவங்க சொந்த காணின்னு சொல்லிடுறேன், சொந்த காணின்னு சொல்லிடுறேன்.
பிள்ளைங்கள அவங்க சொந்த காணி இல்லை. உறுதி இருந்தா தான் இப்படி ஒரு வீடு கட்டி இருக்க முடியும்.
அவன் இந்த ஏற்கனவே இருந்தவன் முதல்ல அந்த போராட்டத்துக்கு முதல் இருந்த ஆணியாம் அதை பிறகு வந்து இருந்து இப்போ அரசாங்கத்தால் கொடுத்துருக்க சொல்லி.
இப்ப நீங்க இது உங்களுக்கு அரசாங்கத்தால தருவாங்களா? இதுக்கு சொல்லி இந்த
அப்படி உறுதியா சொல்ல கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சொல்ல இல்ல. அதான் இப்ப நீங்க எங்க இருந்தாலும் போய் தங்கக்கூடிய, இப்ப உங்களுக்கு இங்க இல்ல யாழ்ப்பாணத்துல அங்கால இங்கால இப்ப தெல்லிப்பள்ளியில எல்லாம் மாறாத வீடு வளவு தந்து வீடு கட்டி தந்தா போயிருப்பீங்களா?
அப்படி என்ன இல்ல, இதுக்கெல்லாம் இருக்கணும்.
இருக்கல. அது உங்களுக்கு இதுக்கெல்லாம் காரைநகர்ல காரைநகர்ல ஆனா
நாங்க பிறந்து பிறந்து வளர்ந்த ஊரு காணி இல்லையாண்டாப்புல இருக்கு.
சரி. நீங்க எங்க தூரவா பிறந்து வளர்ந்தது இடத்துல?
இல்ல இல்ல, இதுக்கு அங்கே அடுத்த வீடு தான் அம்மா வீடு, காரைநகர் ஹாஸ்பிட்டல்.
சரி. இது இப்ப நீங்க சாதாரணமா மழை இல்லைன்னு சொல்ல எத்தனை நாளைக்குள்ள வத்தம்?
இது 3 நாளைக்குள்ள பத்தி.
மழை இல்லைன்னு சொன்னா 3 நாளைக்குள்ள இந்த வெள்ளம் பத்தி.
நம்மளோட பிள்ளை கணவன் எல்லாம் அங்கே அம்மாவிட்ட இருக்கு. பின்னால எல்லாம் காடாக்கா?
ஓ.
பாம்புகள் எல்லாம் ஒரு பயங்கரம் தானே. சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீலங்காடு என்ற இடத்த நிறைய வீடுகள் இப்படி இருக்குது, கஷ்டப்பட்ட வீடுகள் இருக்குது. இதில் நாங்கள் போன வீடியோவில் ஒரு வீடு காட்டியிருப்போம். இப்போ அந்த வரும் வழியில் ஒரு அக்காண்ட வீடும் இந்த வீடும் காட்டியிருக்கிறோம். உண்மையாகவே சரியா வீடுகளை பார்த்தா சரியா கஷ்டப்பட்ட வீடுகள் மாதிரி இருக்கு. இதுவரைக்கும் உறுதி கொடுக்கவும் இல்லையா. விதானையால உங்களை கொண்டு வந்து இங்கே இருத்தி இருக்கணும். விதானம் எழும்பி போகணும்னு சொன்னால் எழும்பணும் வேணும். ஓகே. ஒரு கஷ்டப்பட்ட சூழ்நிலை இருக்கணும். எல்லாரும் மேசன் மேலே தான் செய்யணும். இங்கே இருக்கிறார்கள் மேசன் மேலே தான் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பார்த்த அளவில் எனக்கு பார்த்த அளவு உங்களோட தான் நானும் முதல் தடம் வந்து பார்க்குறேன். இதுக்கு முதல்ல இங்கே வரவும் இல்லை கொள்ளவும் சும்மா வந்த இடத்த வந்து பார்த்துருக்கிறேன். விசாரித்த இடத்த எல்லாம் கஷ்டப்பட்ட ஆக்கள்லாம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. நான் வேணுமென்னா உங்களை போனால் இருக்கா அக்கா உங்கள்கிட்ட?
இவருக்கு.
அவர்கிட்ட இருக்கா? சரி, ஓகே. நீங்கள் உதவி செய்யணும்னு கேட்டீங்கன்னா நான் இந்த நம்பர் எடுத்து நேரடியாக உங்களுக்கு தொடர்பில் தாரேன். உதவி செய்கிறாங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீட்டுக்காரெல்லாம் வேண்டி வாழையில இருக்கிறையில இருக்கிறையில கொள்றையில வேலை அங்கால இருக்கிற அங்கே வேலை குட்டியில்.
இந்த வீட்டுக்கார வேண்டி எங்கே போயிட்டுனா?
இப்போ நாங்களாம் இந்த தண்ணி கிடந்து ஆகிறோம்.
அடாடா.
அதான் நாங்கள் இருக்கிற வழியே மற்ற வழி இங்கே இந்த பிள்ளை அந்த பிள்ளை அந்த பிள்ளை தான் பாவம் குழந்தையோட இருக்கு.
இப்போ நாங்களும் உதவி செய்தா எவியாலும் விரும்பி. சொல்லுங்க.
இந்த பிள்ளை பாவம் விட்டுட்டு போய் தாய் பிள்ளை இருக்குது. அது மனங்காரனும் பிடிக்காது. அந்த தண்ணியாக இருக்கிற தான் போகணும்னு நிற்குது.
இப்போ நாங்கள் உதவி செய்து தந்தா இப்போ நீங்களும் இப்படி விட்டுட்டு போய் போனீங்கிறதுலாம் பிரியோசனம் இல்லையா? அப்படி
நான் வந்து இப்போ விட்டு 5 வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம் இல்லை.
5 வருஷம் 5 இருக்கிறீங்க நீங்கள்.
ஓ, அது சில சில ஆக்கள்லாம் அப்படி வேலை எல்லாம் இருக்கு.
சரி, ஓகே.
வேலை எங்களுக்கு முதலே வந்திருக்கிறேன்.
இந்த வீடா?
ஓ, எங்களுக்கு முதலே வந்திருக்கிறோம்.
சரி, ஓகே. இதில் மொத்தமாக கல்வீடு எத்தனை?
நான்
பெரிய வீடு, பெரிய வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு எத்தனை இருக்காங்க?
அதில் 1 2 3 4 4 என்ன 4
4. குடிசை வீடுகள் எத்தனையம்மா இருக்கு?
அதெல்லாம் பார்த்தா 2 2 3 எத்தனை 5. 5.
5 குடிசை வீடும் பெரிய கல். இப்போ 5 குடிசை வீட்டுக்கும் அந்த நிலம் எழுதி உறுதி கொடுக்கல.
இல்லை இல்லை, எனக்கும் தெரியல.
உங்களுக்கு தெரியல.
ஓ
அப்போ அந்த கல்வீடுகளுக்கெல்லாம் உறுதி கொடுத்த வீடுகள்லாம் வீடு கட்டியிருக்கும்.
ஓ ஓ ஓ, எல்லாம் பூமி கொடுத்து கட்டியோ.
பெர்மிட் கொடுத்தா சரி, ஓகே. தருவாங்களா? இப்போ உங்களுக்கு நாங்கள் வீடு கட்டி தர போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு உறுதி தருவாங்களா?
கோவி தருவாங்க. அது தெரியும். வேற ஜிஎஸ் தெரியும்.
நீலா என்ன பேர் வாயில வருது இல்லை?
நீலகிரி நீலங்காடு.
நீலகிரி என்ற இடத்துல நீலங்காடு என்ற இடத்துல இந்த ஏரியா சாதாரணமாக எத்தனை சதுர ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான் அந்த வீடு அப்படியே சுற்றி இருக்கு. என்ன ரெண்டு ரெண்டு பேரப்பா.
ஓ, ரெண்டு ரெண்டு பேரும் தானே.
சரி. எப்போ இதை துப்புரவாக்கி தந்தவங்க? இந்த காட்டை துப்புரவாக்கி உங்களுக்கு வீடு இருக்க சொல்லி தந்தவங்க?
2008 எத்தனை ஆண்டு வந்தாங்க? எத்தனை ஆண்டு? 2000
2019 தான் நீங்க இருக்கு வந்த நீங்க. சரி, ஓகே அக்கா, நன்றி. உண்மையாவே இந்த வந்து இந்த வீடியோக்கள் எடுக்க இப்படியும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கணுமோண்டு சரியான கவலையா இருக்கு. என்ன இப்போ என்னன்னு சொன்னா, நான் உண்மையாவே கல்யாணம் செய்ய வலிக்கிறேங்க. 1008 யோசனை, கையில் 5 காசு இல்லை, வளவு இல்லை, வீடு இல்லை, என்னென்று கல்யாணம் செய்ய போறோம்ன்ற ஒரு எண்ணத்துல தான் நாங்க யோசிச்சு 1000 யோசனைகள் யோசிச்சு கொண்டிருப்போம். வேணாம். ஆனா இங்க கல்யாணம் ஒரு இருக்க இடம் இல்லை, நாளைக்கு சாப்பிடுவோமோன்றது காசு இல்லை, அப்படியும் இருந்து ஒரு நம்பிக்கையில கல்யாணம் செய்தும் வாழ்ந்து கொண்டும் இருக்கணும். சரியான கஷ்டம். இப்படியான ஒரு சூழ்நிலை எங்களை வாழ சொல்லி கேட்டா நாங்க கட்டாயம் வாழவே மாட்டோம். ஆனா இவியல் ஒரு மன தைரியத்தோட இந்த காட்டுக்குள்ள பாருங்க, இது ஒரு காடு, இந்த காட்டுக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கணும். நான் பார்த்த அளவில் இவையெல்லாம் உண்மையாவே கஷ்டப்பட்டாங்கலாம் பார்க்க தெரியுது. வீடுகள் இப்ப இவ்வளவு வெள்ளம் வந்து இருக்கிறபடியா தான் வேற இடங்கள்ல போயிருக்கணும். என் அம்மா வீடோ அப்பா வீடோ கொண்டு போய் தஞ்சம் வந்திருக்கணும். அப்படி இல்லாத நேரத்துல இங்கதான் வந்திருக்கணும். சரியா கஷ்டப்பட்டு போயிருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு யாராவது உதவி செய்ய முடியுமாண்டா தொடர்பு கொள்ளுவோம். நான் நேரடியாக அவர்களோட தொடர்பு ஏற்படுத்தி விடுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, அதாவது நான் செய்கிற ஹெல்பிங் வீடியோ இது ரெண்டாவது மூன்றாவது வீடியோ தான் இருக்கும். இதில் எல்லாம் பயம் என்னன்னு சொன்னால், வார காசுகள் கணக்குகள், ஏன்னா நிறைய பேர் இந்த ஹெல்பிங் வீடியோவால் பிரச்சனையாக இருக்கா, நிறைய பேர் நல்ல இதிலையும் இருக்கணும். அதால் நான் நேரடியாகவே உங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி விடுவேன். ஸோ நீங்கள் தொடர்புகள் வந்து அவைகளோட கழிச்சு கொள்ளலாம். மற்றது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், கட்டாயம் கமெண்ட் பண்ணுவோம். இந்த வீடுகளை பற்றி, இந்த குடியிருப்புகளை பற்றி முதல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இதை கீழே கமெண்ட் போடுங்க. ஏன்னா இந்த வீடியோ யாரும் உதவி செய்ய வரோம் அந்த கமெண்டையும் பார்த்து அறிஞ்சு கொள்வீங்க.